வணக்கம். இன்றைய பதிவில் வஞ்சரம் மீன் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ராஜேஸ்வரின்ற சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து போன வாட்டி நம்மளுடைய எக்கு ஃப்ரைட் ரைஸ் பார்த்துட்டு நல்லாயிருக்கு, இது மாதிரி மீன் குழம்பு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனாலையும் ரொம்ப நாள் கழித்து நான் போடுறேன். இப்போ எங்கள் பையனுக்காக மீன் குழம்பு வைக்கிறேன். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க. அதனால் வஞ்சரம் மீன் ஒரு ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதில் பாதி வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. ஏற்கனவே மீன் வறுவல் வீடியோலாம் நம்ம போட்டிருக்கிறோம் நம்ம சேனலில். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு பார்த்துக்கோங்க. இல்லைன்னாலும் நான் போடுற வறுக்கும்போது போடுறேன், அதையும் சேர்த்து டூ இன் ஒன்னாக பார்த்துக்கோங்க. இப்போ இதில் இந்த சின்ன பீஸாக இருக்கிறதெல்லாம் மட்டும் குழம்புக்கு நான் எடுத்துக்கிட்டேன். புளி வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சுக்கிட்டால் நல்லா புளி வந்து நல்லா திக்காக நம்ம கரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன், தக்காளி பெருசாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் மிக்சியில் திருப்பி ஒரு திருப்பி திருப்பி அரைப்பேன். அம்மியில் இருக்கும்போது நாங்கள் மீன் குழம்பு எப்பயுமே இடித்து நசுக்கி தான் சேர்ப்போம். அது இப்போ முடியாதுன்றதுனால மிக்சியில் குறை குறைப்பாக அரைச்சி சேர்க்க போகிறேன். குழம்பு மிளகா பொடி, தனி மிளகா பொடி, தனியாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இதுக்கு தேவையான எண்ணெய், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம இந்த புளியை வந்து நமக்கு குழம்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு திக்காக கரைச்சிக்கலாம். மீனை நல்லா கழுவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஆயில், எந்த ஆயில் வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் போட்டு நல்லா பெசரி கழுவுனிங்கன்னா அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம வீட்டில் மீன் குழம்பு செஞ்சோன்ற சோடே தெரியாது. வறுக்கும்போது தான் வாசனை வருமே தவிர மற்றபடி அந்த மீன் குழம்பு வச்சா சில வீட்டிலலாம் அந்த வேறு மாதிரி ஸ்மெல் வரும், அது மாதிரிலாம் வராது. இதில் இந்த மாதிரி எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு பெசரி நல்லா கழுவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த புளியை கரைச்சிக்கலாம். இப்போ இந்த புளியை வந்து திக்காக நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். அந்த சக்கையை எடுத்து அதையும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், அதுலேருந்து ரசம் வச்சுக்குவேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் தக்காளியையும் நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக ஒரு திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வாணலில் எதில் குழம்பு வைக்கிறோமோ அதில் நம்ம ஒரு ரெண்டு மூணு கு சின்ன குழிக்கரண்டியில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் தேவையான அளவு புளி, உங்கள் வீட்டில் காரம் உப்புக்கு தகுந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே நான் எப்பயும் சொல்லுவேன், இந்த என்விக்கெல்லாம் நாங்கள் வடகம் யூஸ் பண்ணுவோம். அதுவும் மீன் குழம்புக்கெல்லாம் அப்படி யூஸ் பண்ணால் தான் எங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே வடகத்தை போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சா வடகத்தை நம்ம சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச வடகம் போட்டு இதை வடகம் போட்டு மீன் குழம்பு வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது வடகம் போட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் சின்ன வயசில் கற்றுக்கிட்டது. இப்போ நம்ம நசுக்கின வெங்காயத்தை போட்டுக்கலாம். அம்மி இருந்தது, கல் உரல் இருந்ததுன்னா நீங்கள் அதில் இடித்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை இதில் சேர்த்துக்கலாம்.
இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா குழம்பு வந்து தேன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வெங்காயம், தக்காளி, வடகம், கொஞ்சம் கருவேப்பிலை கூட கிள்ளி சேர்த்துக்கலாம். வடகத்துலேயும் கருவேப்பிலை இருக்கும், இருந்தாலும் இதுலேயும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகா பொடியும் போடுவேன். கொஞ்சம் காரத்துக்கு நான் ரெண்டு மூணு விதமான மெத்தேடில் குழம்பு செய்வேன். அதில் இது ஒரு மெத்தேடு. அந்த ராஜேஸ்வரி அம்மா எனக்கு மீன் குழம்பு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இது ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகா பொடி, அதுவும் காஷ்மீரி சில்லி. தனியா பொடி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு அடியில் தீ அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து விடலாம். இப்போது நம்ம குழம்பு மிளகா பொடி ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட போடுறேன். அது வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றுறேன். இதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கலரிங்காக இருக்கும் நல்லா நம்மளுக்கு மீன் குழம்பு. நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் காரக்குழம்பு கூட செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பாவக்காய் புளிக்குழம்பு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் போட்டிருக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்க்குறேன். இதில் நம்ம இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து மூடி போட்டு வச்சுட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா மீன் குழம்பு கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், வறுக்கிறதுக்கு கொஞ்சம் மீன் எடுத்து பெசரி வச்சுருக்கேன். அது ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, இப்போ தான் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு வாட்டி கிளறி கொடுத்துட்டு நம்ம வந்து மீனை போட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிடலாம்.
சாரி, சைவக்காரங்கெல்லாம் மன்னிச்சுக்கோங்க, எங்கள் பிள்ளைக்காக போடுறேன். அவங்க ராஜேஸ்வரி அம்மா கேட்டாங்க, அதனால் அந்த சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு என்னங்க அதுமாரி போட வேண்டியதாக இருக்குது. இப்போது இந்த மீனெல்லாம் இதில் போட்டுடலாம். மீன் போட்டு ஸ்லோ பண்ணிவிட்டு மீனை போடலாம். அப்படியே ஒரு ஒரு துண்டாக மீனை நம்ம இது உள்ளே இறக்கிடலாம். நல்லா வெந்து ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. இதில் நான் கொஞ்சம் இந்த தலையெல்லாம் போட்டுடுறேன். இதை அப்படியே லைட்டாக அப்படியே ஒரு ஷேக் அவ்வளோதான் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கொதி வந்ததுலேயே போட்டு இது வந்து மீன் வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். எப்பயுமே மீன் குழம்பு வச்சு மறுநாளோ இல்லை ம நைட்டோ வச்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டுடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க வந்தாச்சு. மீனை போட்டோடனே ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதேமாரி சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா மீன் வந்து விண்டு உடஞ்சி போயிடும். இப்போ இந்த மீன் குழம்பு தயாராகிடுச்சு. வஞ்சரம் மீன் குழம்பு கேட்ட ராஜேஸ்வரி அம்மாவுக்கு போட்டாச்சு. கண்டிப்பாக பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்க அதுக்கு கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம சேனலில் தமிழ் பாரிஸ்னு ஒரு புது சேனல் ஆரம்பிச்சிருக்கிறவங்க போட்டிருந்தாங்க, நம்மளுக்கு கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க எக் ஃப்ரைட் ரைஸுக்கு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி புது சேனல் யார் நமக்கு பேரோடு வந்துச்சுன்னா அவங்க பேரை சொல்லி அவங்களுக்கு நான் வந்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறேன். Welcome பண்ணுங்கள் எல்லாருக்கும். Happy new year. இந்த வருஷம் எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ எல்லாரும் வேண்டிக்கிற மாதிரி நானும் உங்கள் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.